வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உடல் நலம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள் என அனைத்தும் எப்படி அமையப் போகிறது, வாகனங்கள் போன்றவை. இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். எனவே இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கிய பார்வையில் சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனி உங்கள் முதல் வீட்டை ஏழாம் வீட்டில் இருந்து பார்க்கிறார். இந்த நேரத்தில் உடலில் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது. சில நேரங்களில் உடல் வலி அல்லது மூட்டு வலி கூட ஏற்படலாம். மார்ச் முதல் சனியின் தாக்கம் முதல் வீட்டில் இருந்து விலகி இருந்தாலும் சனி உங்கள் எட்டாம் வீட்டிற்கு மாறுகிறார். எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. இது ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவை கொண்டிருப்பதாகவும் கருதப்படுகிறது. இருப்பினும் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குருவின் தாக்கம் உங்கள் லாப வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் வயிறு போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவும். இந்த ஆண்டு உங்கள் உடல்நிலை சற்று பலவீனமாக இருக்கலாம், ஆனால் குருவின் அனுகூலமானது உங்கள் மீட்பு விகிதத்தை மேம்படுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களின் கல்வி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்விக் கண்ணோட்டத்தில் பொதுவாக சாதகமான பலன்களை தரலாம். உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருந்தால் கல்வி தொடர்பான வீடுகள் மற்றும் கிரகங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலனை தருவதன் மூலம் உங்கள் கல்வி நிலையை வலுப்படுத்த முடியும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு ஏழாம் பார்வையில் இருந்து நான்காவது வீட்டை பார்ப்பார். கல்வி குறிப்பாக உயர்கல்வி விஷயங்களில் யார் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்க விரும்புகிறார்கள்? குரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஆறாவது வீட்டை பார்ப்பார். இது உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நல்ல முடிவுகளை தரும். குருவின் இந்த நிலை தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் சாதகமாக கருதப்படும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களுக்கும் குருவின் போதிய ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்கள் கல்வியில் நீங்கள் சிறப்பாகச் செயல்பட முடியும்.
புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குவதன் மூலம் உங்கள் கல்வி நிலையை மேம்படுத்தும். தொழில் கல்வி பயிலும் மாணவர்களும் சட்டக் கல்வி பயிலும் மாணவர்களும் ஏனைய மாணவர்களும் இந்த வருடம் நல்ல பெறுபேறுகளை பெற முடியும். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பெரும்பகுதி உங்கள் கல்விக்கு சாதகமான முடிவுகளை தருவதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் தொழில். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வணிகக் கண்ணோட்டத்தில் கலவையான முடிவுகளை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஏழாம் அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் சிரமங்களை சந்தித்த பிறகும் உங்கள் வியாபாரத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக செயல்பட முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி எட்டாம் வீட்டிற்கு மாறுவார். எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. எனவே வணிகம் அல்லது எந்த வகையான முதலீட்டிலும் ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டையும் பாதிக்கத் தொடங்கும். வியாபார முடிவுகளில் அதிக விவேகம் தேவைப்படும் என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. அதாவது இந்த ஆண்டு வணிகத்தில் புதிய மற்றும் விலையுயர்ந்த சோதனைகள் எதையும் செய்வது பொருத்தமாக இருக்காது. என்ன நடந்தாலும் அதை கவனமாக பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது சரியாக இருக்காது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் கலவையான பலன்களை தரலாம். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சொந்த ராசியில் இருப்பார். எனவே சிறிய சிரமங்கள் இருந்தாலும் உங்கள் இலக்கை நீங்கள் தொடர்ந்து அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு போன்ற வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சிரமங்கள் சற்று அதிகரிக்கலாம். ஆனால் குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே நடுப்பகுதி வரை குரு ஒன்பதாம் பார்வையிலிருந்து ஆறாம் வீட்டையும் ஐந்தாம் பார்வையில் இருந்து இரண்டாவது வீட்டையும் தாக்கி உங்கள் வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகும் குரு லாப வீட்டை அடைவார் மற்றும் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்புகிறார். சிம்ம ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் வேலைக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஆனால் முடிவுகள் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே நடுப்பகுதி வரை குரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டையும் தாக்கி உங்கள் வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார்.
மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகும் குரு லாப வீட்டை அடைவார் மற்றும் பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்புகிறார். இந்த வழியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் வேலைக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஆனால் முடிவுகள் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களின் நிதி பக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி விஷயங்களில் கலவையான பலன்களை தரக்கூடும். வருமானத்தின் பார்வையில் ஆண்டு பொதுவாக நன்றாக இருக்கலாம். இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு ஐந்தாம் வீட்டிலிருந்து பண வீட்டை பார்ப்பதால் சேமிப்பிற்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைக்க உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு லாப வீட்டை அடைந்து உங்கள் நிதிப் பக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். சிம்ம ராசி பலன் இருபது இருபத்தைந்து ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே வரை ராகு கேதுவின் செல்வாக்கு மற்றும் மார்ச் முதல் இரண்டாம் வீட்டில் சனியின் தாக்கம் சில சிரமங்களை குறிக்கிறது. ஒருபுறம் குரு உங்கள் நிதி அம்சத்தை வலுப்படுத்த முயற்சிக்கும் போது மறுபுறம் ராகு, கேது மற்றும் சனி உங்கள் நிதி அம்சத்தை பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றனர். எனவே இந்த வழியில் நீங்கள் உங்கள் செயல்களுக்கு ஏற்ப நிதி நன்மைகளை பெறுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்டு பொதுவாக சராசரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்ததாகவோ இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை கர்ம வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்கள் சராசரி முடிவுகளை பெறலாம். ஆனால் சக ஊழியருடன் காதல் விவகாரம் கொண்டவர்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருலாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை தருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்டு பொதுவாக சராசரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்ததாகவோ இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை கர்ம வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்கள் சராசரி முடிவுகளை பெறலாம். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருலாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல இணக்கத்தை தருவார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்கள் திருமண வயதை அடைந்தவர்கள் அல்லது திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு சிம்ம ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அவர்களுக்கு நல்ல வெற்றியை தரலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு திருமணம் செய்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் ஆகிய இரண்டிலும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல பலன்களை அளிக்கும். மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் கலப்பு திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கும் இது உதவும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனி ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் ஏழாம் வீட்டில் தொடங்கும். எனவே திருமண வாழ்வில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டை பார்த்து பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிப்பார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதம் வரை ராகு கேதுவின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு மற்றும் தவறான புரிதல்கள் இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை விரைவில் தீர்க்கப்படும். மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருக்கும். இது சற்று பலவீனமான நிலையாகவும் கருதப்படும். எனவே குடும்ப உறவுகளின் விஷயங்களில் எந்தவிதமான கவனக்குறைவும் இந்த ஆண்டு பொருத்தமானதாக இருக்காது. இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சராசரி நிலை ஆதரவை, அதாவது சில நேரங்களில் நல்ல பலனையும் சில நேரங்களில் பலவீனமான பலனையும் தருகிறார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செயல்களுக்கு ஏற்ப குடும்ப வாழ்க்கை அதன் முடிவுகளை தரும். சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றில் மகிழ்ச்சி அடைவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு சராசரி நிலை முடிவுகளை தரலாம். உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீர்கள். ஆனால் இந்த விஷயத்தில் எந்தவிதமான ஆபத்தையும் எடுக்காதீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பத்தாம் பார்வை நான்காம் வீட்டில் இருக்கும். சனி எட்டாம் வீட்டிற்குச் சென்று பல்வேறு விஷயங்களில் பலவீனத்தை ஏற்படுத்தும். குரு லாப வீட்டிற்குச் செல்வதன் மூலம் பல்வேறு விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்க விரும்புவார். இந்த வழியில் நீங்கள் ஏதேனும் புதிய நிலம் அல்லது சொத்தை வாங்கவோ அல்லது கட்டவோ விரும்பினால் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக தொடரலாம். ஆனால் இந்த விஷயங்களில் எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது.
வாகனம் தொடர்பான விஷயங்களிலும் கிட்டத்தட்ட இதே போன்ற முடிவுகள் ஏற்படலாம். உங்கள் பழைய வாகனம் வேலை செய்தால் புதிய வாகனத்தில் பணத்தை சேமிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே சமயம் பழைய வாகனத்தை வாங்க வேண்டும் என்றால் அதன் தரம் மற்றும் ஆவணங்களை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.